வணக்கம். இன்றைய தலைப்பு பஞ்ச கோஷங்கள். ஏற்கனவே பஞ்ச கோஷத்தின் முதல் மூன்று கோஷங்களான அன்னமய கோஷம், பிராணமய கோஷம், மனோமய கோஷம் ஆகியவற்றிற்கு விளக்கம் சென்ற வீடியோவில் பகுதி 1 என்ற பெயரில் வெளியிடப்பட்டு விட்டது. இப்பொழுது விஞ்ஞானமய கோஷம், ஆனந்தமய கோஷம் என்பதற்கான விளக்கத்தை தர இருக்கிறேன். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து என்னை ஊக்கப்படுத்த வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறேன். அடுத்து நான்காவதாக விஞ்ஞானமய கோஷம். விஞ்ஞானம் என்றால் விசேஷமான புத்தி என்பதாகும். கலை, காலம், நியதி, வித்தை, ராகம் என்னும் தத்துவங்களால் உந்தப்பட்டு அறிவு சொரூபமாக இருக்கிற ஆன்மாவுக்கு சிறப்பாக இச்சைகளை விசேஷமாக உண்டாக்குவதால் விஞ்ஞானமய கோஷம் என்று அழைக்கப்படுகிறது. மனதின் ஆசைகளை செயலுக்கு கொண்டு வருவதை அறிவுதான் தீர்மானிக்கிறது. எனவே ஞானம் என்ற அறிவு நுண்ணியதாக உள்ளது. எதை செய்ய வேண்டும், ஏன் செய்ய வேண்டும், எதற்கு செய்ய வேண்டும் என்பதை தீர்மானிப்பதாகவும் தர்க்க ரீதியான தேடல்களையும் நம் பகுத்தறிவும் சிந்தனை திறனும் மேற்கொள்கின்றன. அறிவின் இந்த இயல்புகளும் செயல்பாடுகளும் இந்த விஞ்ஞானமய கோஷ உரையினுள்தான் அடங்கியுள்ளது. இது உள் ஞானம் மற்றும் ஆழமான உணர்வுகளுடன் இணைக்கப்பட்டுள்ளது. புத்தியும் ஐம்பொறிகளும் இணைந்ததுதான் விஞ்ஞானமய கோஷம். புத்தி, கண், காது, மூக்கு, நாக்கு, உடல் போன்ற ஐம்பொறிகளுடன் சேர்ந்து அன்னமய, பிராணமய, மனோமய கோஷங்களின் கூட்டு கொண்டு அகக்கருவிகளான அந்தகரணம் என்று அழைக்கப்படும் மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் ஆகிய இவற்றின் விருத்திகள் ஏற்படும் சமயம் அது விஞ்ஞானமய கோஷமாகிறது. உதாரணமாக புலன்களிலேயே செயல்பாடுகளில் அதிகமாகவும் ஆழமானதும் வேகமானதும் அதிக கிரகிக்கும் தன்மை உடையதும் விருத்திகளை அதிகமாக உடையதுமாகிய பொறி கண்ணே ஆகும். ஒரு காட்சியை கண் பார்த்ததும் உடனே படம் பிடித்து விடுகிறது. நினைவுகளில் ஆழமாக பதிய வைத்து விடுகிறது. மூளைக்கு உணர்த்துகிறது. ஏற்கனவே பார்த்த காட்சிகள் என்றால் மூளையில் பதிந்ததை சித்தத்தில் அது தொடர்பான சம்ஸ்காரங்களை நினைவுபடுத்தி ரசிக்க வைக்கிறது, நினைவுபடுத்துகிறது. அது சம்பந்தமான நினைவுகளை இதன் உள்ளே ஏற்படுத்துகிறது.
தேவைப்படும் போது ஐம்பொறிகளுடன் இந்த விஞ்ஞான உடல் கூட்டு சேர்ந்து செயல்படுகிறது. எவ்வாறாயினும் ஒரு விஷயத்தை அறிந்து கொள்ள முனைப்பு காட்டுகிறது. இயற்கையில் இந்த ஆன்மா அஞ்ஞான இருள் கவிய காரணத்தினாலும் ஓரளவே அறிவு விளங்கியதாலும் மாயா உலக பொருள்களின் மேல் உள்ள இச்சையின் காரணத்தினாலும் அது அறிய துடிக்கும் துடிப்பால் அறியப்படுபவைகள் மெய்ஞானத்திற்கு அப்பாற்பட்டவையாகவே இருக்கும். அது ஆன்ம முன்னேற்றத்திற்கு பெரும்பாலும் துணை போகாது. மாயையுடன் சம்பந்தப்பட்ட இந்த ஆன்ம அறிவினால் அறியப்படும் முடிவும் மாயையாகவே இருக்கும். இந்த மாயா விஞ்ஞான அறிவை தாண்டி உண்மையான பகுத்தறியும் தன்மை கொண்ட பகுத்தறிவுடன் கூடிய அறிவை இவ்விஞ்ஞானமய கோஷத்தின் வெளிப்பாடாக நாம் நம்மை வளர்த்து கொள்ள வேண்டும். இது உடலின் நாலாவது உரையாகும். பிராணமய கோஷம், மனோமய கோஷம், விஞ்ஞானமய கோஷம் ஆகிய மூன்று கோஷங்களும் சூட்சும சரீரம் என்று அழைக்கப்படுகிறது. ஒரு மனிதன் செய்கின்ற வினைகளின் பதிவானது இந்த சூட்சும சரீரத்தில் தான் தங்கிவிடுகிறது. தங்கிய வினை பதிவுகள் அடுத்த பிறவியிலும் அவனை தொடர்கிறது. அடுத்து ஐந்தாவதாக ஆனந்தமய கோஷம். கேவல நிலையில் தொழிற்படுவதற்கு ஒன்றும் இன்றி நின்ற நிலையில் ஆன்மாவிற்கு அறிவு, இச்சை, செயல்கள் பொது வகையில் விளக்கம் முறச் செய்ய இந்த உடல் முதற் காரணமாக இருந்ததால் இதற்கு காரண உடல் என்று பெயர் வந்தது. ஆன்மாவிற்கு உண்டான மயக்க அறிவால் ஓர் ஆனந்தம் உண்டாவதால் அது ஆனந்தமய கோஷம் என்றாயிற்று. காரண சரீரத்தில் உள்ள அறியாமையால் கலங்கப்பட்ட சத்வமும் பிரியம் முதலான விருதிகளுடனும் கூடியிருப்பது எதுவோ அதுவே ஆனந்தமய கோஷமாகும். ஆனந்தமயம் என்ற காரண சரீரத்தில் ஆழ்ந்த உறக்க நிலையில் எல்லா உயிர்களும் ஸ்தூல சரீரம் மற்றும் சூட்சும சரீரத்தின் தொடர்புகளை விட்டுவிட்டு ஆனந்தத்தை அனுபவிக்கின்றன. ஆனந்தமய கோஷம் நமது ஆன்மாவின் பிரதிபலிப்பாகும். ஆனந்தா என்றால் பேரின்பம் என்று பொருள்படும். நமது உண்மையான பேரின்பம் உள்ளிருந்து, நமது ஆத்மாவிலிருந்து எந்தவித வெளிப்புற காரணங்களும் இல்லாமல் வெளிவருகிறது. இந்த கோசாவிலிருந்து வரும் மகிழ்ச்சியையும் பேரின்பத்தையும் மற்ற நான்கு கோசாக்களை திறம்பட வைத்துக் கொள்வதன் மூலம் நிரந்தரமாக தக்க வைத்துக் கொள்ளலாம். எப்படி எனில் தன்னை பற்றிய அறிவை பெற முடியும் அல்லது ஆத்ம ஞானத்தை அடைய முடியும் என்பதே அதுவாகும். ஆத்மா சத் சித் ஆனந்தத்துடன் சேர்க்கை கொள்வதால் ஆனந்தம் தோன்றுகிறது. பேரானந்தத்தை அனுபவிக்கக்கூடிய தன்மை ஆனந்தமய கோஷத்தில் உள்ளது.
பஞ்ச கோஷத்தில் பல பல செயல்பாடுகள் நிகழ்கிறது. தொடர்ந்து வருகின்ற ஒவ்வொரு செயல்பாடுகளும் இச்சை அனிச்சை செயல்பாடுகளுக்கு ஏற்ற வகையில் இருக்கும். ஒரு மனிதனின் பஞ்ச கோஷங்களின் நிறைவுபடி அந்த மனிதனின் மனம் இருக்கும். கடந்த பிறவியின் அமைப்பு, தன்மை, எண்ணங்கள், புண்ணியங்களுக்கு ஏற்ப பஞ்ச கோசாக்கள் நிறைவு பெற்றிருக்கலாம் அல்லது குறைவு பெற்றிருக்கலாம். பஞ்ச கோஷங்களின் செயல்பாட்டை தம் புத்தியும் அறிவும் தம் பகுத்தறிவின் துணை கொண்டு மாற்றி அமைக்க இயலும். பேரின்பத்தை நுகரும் தன்மை இந்த ஆனந்தமய கோஷத்தில் இருப்பதால் இப்பிறவியிலேயே பக்குவ நிலைக்கு செல்ல முயற்சி செய்தால் சூட்சும உடலில் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்திக் கொள்ள இயலும் என்பதை கூறி பஞ்ச கோஷங்களின் உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.